அரவிந்தன் கதை நேரம் -கதை 4.
தமிழ் தங்கம் யூடியூப் சேனல் அன்பு நேயர்களுக்கு அரவிந்தனின் வணக்கம். இந்த கதை நேரத்தில் இன்றைக்கு ஒரு கதை, ஒரு சுவாரஸ்யமான குட்டி கதை தான். 4-5 புத்த துறவிகள் ஒரு நதிக்கரை ஓரமாக நடந்து போகிறார்கள். போகும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த தண்ணியில ஒரு பெண்மணி அடித்து கொண்டு போகிறாங்க. கத்துறாங்க, காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு. ஒரு புத்த துறவி ஓடி போய் தண்ணீரிலே குதித்து நீந்தி போய் அந்த பெண்ணை கொண்டு வந்து கரையிலே சேர்த்து காப்பாற்றிவிட்டு தன் பயணத்தை தொடர்ந்து விடுகிறார்கள். கூடவே ஒருவருக்கு ஒரு நெருடல், நாம் ஒரு துறவி ஆயிற்றே, இவர் ஒரு பெண்ணை தூக்கி தொட்டு தூக்கி காப்பாற்றியிருக்கிறாரே, இது தவறில்லையா? ஒரு துறவியின் லட்சணம் என்பது முடிந்தவரை எல்லாவற்றும் தூரம் இருக்க வேண்டும் அல்லவா என்று கலக்கத்தோடு இருக்கிறார். எப்படி அவரிடம் கேட்பது என்று தெரியாமல் ஒரு இரவு ஒரு இடத்திலே தங்கி தூங்குகிறார்கள். இவர் இரவெல்லாம் அதையே சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். அடுத்த நாள் காலை எழுந்தவுடன் தவிப்பு தாங்க முடியாமல் போய் கேட்டு விடுகிறார். நாமெல்லாம் ஒரு துறவிகளாக இருந்து எப்படி ஒரு பெண்ணை தொட்டு தூக்குவது என்று கேட்கிற போது அவர் சொல்கிறார், அப்பா, ஒரு பெண் உயிரை காப்பாற்றுவது ஆணோ பெண்ணோ அல்ல, யாராக இருந்தாலும் எந்த உயிரையும் காப்பாற்ற வேண்டியது நம் கடமை. நான் நேற்றே அந்த பெண்ணை கரையேற்றி விட்டு விட்டேன், ஆனால் நீதான் இன்றும் அந்த பெண்ணை மனதிலே சுமந்து கொண்டிருக்கிறாய் என்று அந்த துறவி பதில் சொல்கிறார். எவ்வளவு அழகான கருத்து பாருங்கள். நாமும் அப்படித்தான் சுமக்க வேண்டியதை சுமக்காமல் தேவையில்லாதவற்றை மனதில் சுமந்து கொண்டு வாழ்வதால் தான் பல தவிப்புக்கு காரணம். இந்த கதையை நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நினைத்து பார்த்தால் தேவையில்லாத சிந்தனைகளை விட்டுவிட்டு எவ்வளவோ தேவையான விஷயங்களை மகிழ்ச்சியோடு செய்யலாம். மீண்டும் ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு அரவிந்த். நன்றி, வணக்கம்.
அரவிந்தன் கதை நேரம் தொடரும்.